நாட்டின் கலாச்சாரத்தை அழிக்கும் சதி குறித்து பௌத்த உயர்பீடம் எச்சரிக்கை. அரசு ஊழியர்களுக்கு வெளியான விசேட சுற்றறிக்கை. வடக்கு மாகாண பொங்கல் விழாவை புறக்கணித்த அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர். நாட்டுக்குள் மீண்டும் இனவாதத்தை தூண்ட வேண்டாம், ஹர்சன ராஜகருணா. அனுரவின் யாழ் விஜயம் போக போகத்தான் தெரியும், சாணக்கியன் எம்பி எச்சரிக்கை. நாமலின் கூட்டத்தில் மதுபோதையில் நேர்ந்த அசம்பாவிதங்கள். ஊழலில் மாட்டிக்கொண்ட சிரந்தி ராஜபக்ச. ரணிலின் லண்டன் பயண வழக்கு விவகாரத்தில் புதிய திருப்பம். தமிழ் மக்களுக்கு ஒத்துவரக்கூடிய ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்க தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபட்டு முன்வர வேண்டும், சுரேஷ் பிரேமச்சந்திரன். தமிழ் மக்களுக்கு சில விடயங்கள் போக போகத்தான் தெளிவாக தெரிய வரும் என இலங்கை தமிழ் அரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி நியூ ஒலிம்பிக் விளையாட்டுக் கழகத்தின் ஏற்பாட்டில் நந்தவன முதியோர் இல்லத்தில் நந்தவனத்தில் ஒரு நாள் எனும் துணைப்பொருளில் தைப்பொங்கல் கொண்டாட்டம் இன்று நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த சாணக்கியன், யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி அரை காச்சட்டியுடன் நடைபயிற்சி செய்கின்றார் என்பது தமிழ் மக்களுக்கு மகிழ்ச்சியை தரும் செய்தியாக மாறிக்கொண்டிருக்கும் காலப்பகுதியில் சில விடயங்கள் போக போகத்தான் தெளிவாக தெரிய வரும் என குறிப்பிட்டார்.
இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவிலே இன்று ஜனாதிபதி அஹ், சின்ன ஷார்ட்ஸோட வாக்கிங் போறாருன்றதும் தமிழ் மக்களுக்கு மகிழ்ச்சியை தரும் ஒரு செய்தியாக மாறிக்கொண்டிருக்கிற ஒரு காலப்பகுதியிலே சில விடயங்களை இன்னும் போக போகத்தான் சில விடயங்கள் எங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். நான் இன்று ஒரு அரசியல் கருத்துகள் அஹ், பெருமளவு பேச விருப்பப்படாத காரணத்தினால் அந்த விடயங்களை.
நாட்டின் பண்பாடு மற்றும் நாகரிகத்தை அழிக்கும் சதி ஒன்று நடைபெற்று வருவதாக அஸ்கிரி பீட பீடாதிபதி மகாநாயக்கர் வரக்காகுட ஸ்ரீ ஞானரத்ன தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மொத்தியங்கன ராஜமகா விகாரையில் நடைபெற்ற மத நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற போது அவர் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த காலகட்டத்தில் பௌத்த மதத்திற்கு பல தடைகள் இருப்பதை தனியாக சொல்ல வேண்டியதில்லை எனவும் இதனை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் மக்களுக்கும் பௌத்த மதத்திற்கும் ஏற்பட்டுள்ள ஆபத்து மற்றும் அதனை அழிக்க மேற்கொள்ளும் முயற்சிகள் குறித்து நாம் அனைவரும் சிந்திக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பல்வேறு இனங்கள், பல்வேறு மதங்களைச் சேர்ந்தவர்கள் இந்த நாட்டில் வாழ்ந்து வருகின்றனர். இதுவரை நாம் அனைவரும் சகோதரத்துவத்துடன் ஒன்றிணைந்து வாழ்ந்தோம். இது ஒருபோதும் பாதிக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார். ஆனால் அதை சகிக்க முடியாமல், எங்கள் முன்னேற்றத்தை புரிந்து கொள்ள முடியாமல், எங்கள் இனம், எங்கள் மதம், எங்கள் பண்பாடு எங்கள் நாகரிகத்தை அழிக்கும் நோக்கில் சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றனவா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். பௌத்த மதம் உள்நாட்டவர்களுக்காக அல்லது வெளிநாட்டவர்களுக்காக தலைவலியாக மாறியுள்ளது என்பதை புரியவில்லை என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அவர்கள் மேற்கொள்ளும் செயல்களின் மூலம் நாம் நீண்ட காலமாக பாதுகாத்து வந்த பௌத்தத்தை அழிக்கும் முயற்சிகள் நடைபெறுகின்றன என்பதை தெளிவாக தெரிகிறது என சுட்டிக்காட்டியுள்ளார். மத ரீதியாக இந்த நாட்டை பாதுகாப்பதும் பண்பாட்டை காக்கும் பொறுப்பும் பௌத்த பிக்குகளுக்கு மட்டும் ஒப்படைக்க முடியாது என்பதும் வெளிப்படையாகவே தெரிகின்றது என ஞானரத்ன தேரர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரவின் கிராமமான தம்பு தேகம நகரில் நாமல் ராஜபக்ச ஏற்பாடு செய்த பொதுக்கூட்டத்திற்கு பின்னர் குடிபோதையில் கட்சி உறுப்பினர்கள் சுற்றித் திரிந்ததால் பொதுமக்களிடையே கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. வீதியில் குடிபோதையில் சிலர் விழுந்து கிடப்பதையும் மக்கள் அவதானித்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். கடந்த வருடம் நவம்பரில் நுகேகொடை மற்றும் நேற்று தம்பு தேகமவில் நடைபெற்ற பேரணியில் அதிக அளவில் மதுபானம் விநியோகிக்கப்பட்டமை தெரிய வந்துள்ளது. அந்த கூட்டங்களுக்கு அழைத்து வரப்பட்ட ஏழை மக்கள் குடிபோதையில் கைவிடப்பட்ட காணொலிகள் மற்றும் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டன. இவ்வாறு மக்களை பயன்படுத்துவதற்கும் கைவிடுவதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து பல எதிர்ப்பு கருத்துக்கள் சமூகத்தில் வலுவடைந்துள்ளன. அத்தோடு நாமல் ராஜபக்ச எம்பி மேடையில் உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது மேடைக்கருகில் போதையில் சிலர் அதை திரும்ப உச்சரிப்பதான காணொலிகளும் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளன. ரம்லான் காலத்தில் அரசு ஊழியர்கள் மத வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கான விசேட சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சின் செயலாளர் அலோக பண்டாரவினால் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி வரை ரம்லான் பண்டிகைக்கான நோன்பு நோட்கப்படுகின்றது. அதன்படி அனைத்து அமைச்சு செயலாளர்கள் மற்றும் அரசு நிறுவனங்களின் தலைவர்களும் பிப்ரவரி பத்தொன்பது முதல் மார்ச் இருபத்தொன்று வரை சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி பிரார்த்தனை மற்றும் மத நடவடிக்கைகளுக்கான வாய்ப்புகளை வழங்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அதிகாரிகள் மத அனுஷ்டானங்களில் ஈடுபடக்கூடிய வகையில் பணி மாற்றங்களை ஏற்பாடு செய்யுமாறு, மேலும் தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்களில் சிறப்பு விடுப்பு அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சுற்றறிக்கை கூறுகிறது. அந்த வகையில் மத நடவடிக்கைகள் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் நாளாந்த நேரங்களை அமைச்சு அடையாளம் கண்டுள்ளது. அந்த வகையில் மத நடவடிக்கைகள் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் நாளாந்த நேரங்களை அமைச்சு அடையாளம் கண்டுள்ளது. அதன்படி காலை மூன்று முப்பது மணி முதல் காலை ஆறு மணி வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் மாலை நான்கு பதினைந்து மணி வரை, மாலை ஆறு மணி முதல் மாலை ஏழு மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை என அந்தந்த நேரங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை ரம்லான் பண்டிகைக்கு பதினான்கு நாட்கள் முன்னர் தகுதியான ஊழியர்களுக்கு பண்டிகைக்கான முன்பணம் வழங்கப்படும் எனவும் அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை அரசால் கொள்வனவு செய்யும் போர்வையில் சொகுசு பஸ் ஒன்றை இறக்குமதி செய்து கால்டன் முன்பள்ளி பாடசாலைக்கு சொந்தமாக்கிக் கொண்ட மோசடியில் சிரந்தி ராஜபக்சவுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசை அரசியல் அழுத்தங்களிலிருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பின் வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அமைப்பின் தலைவர் அஜித் தர்மபால மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: சிரந்தி ராஜபக்சவுக்கு சொந்தமான கால்டன் முன்பள்ளிக்கு வழங்கப்பட்ட சொகுசு பஸ் மோசடி தொடர்பிலான ஆவணங்கள் குற்றவியல் விசாரணைகள் திணைக்களத்திலிருந்து சட்டம் அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டது.
ஆனால் பல மாதங்களாக எவ்வித விசாரணைகளும் ஆரம்பிக்கப்படவில்லை. கடந்த இரு நாட்களில் சட்டம் அதிபர் திணைக்களத்தால் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்வனவில் அரசுக்கு மில்லியன் கணக்கில் நட்டம் ஏற்பட்டுள்ளது. இந்த பஸ்ஸுக்கு கார்டன் முன்பள்ளியால் ஒரு சதமும் வழங்கவில்லை. இது தொடர்பான ஆவணங்கள் பலகாலம் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. நாங்கள் இது தொடர்பில் தொடர்ச்சியாக ஆராய்ந்து பார்த்ததில் குறித்த ஊழலை வெளியில் கொண்டு வருவதற்கான சூழல் ஏற்பட்டுள்ளது என்றார். ஆனால் இந்த கொள்வனவு ஊழலில் ராஜபக்ச காலத்தில் ஜனாதிபதி செயலகத்தில் கடமையாற்றிய அதிகாரி ஒருவர் பொறுப்பேற்கப் போகிறார். அவர் சிரந்தி ராஜபக்சவை காப்பாற்றுவதற்காக இதை செய்ய போவதாகவே தெரிய வந்துள்ளது. ஆனால் சட்டங்களின் பிரகாரம் சிரந்தி ராஜபக்ச இந்த குற்றச்சாட்டிலிருந்து மீள முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் பண்பாட்டு அலுவல்கள் அலகு ஆண்டுதோறும் நடாத்தும் வடமாகாண தைப்பொங்கல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவ்வருடம் மன்னார் மாவட்டத்தின் வரலாற்று பிரசித்தி பெற்ற திருக்கேதீஸ்வரம் திருக்கோயில் முன்றலில் நேற்று காலை நடைபெற்றது. வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் ம பட்ரிக் டிரஞ்சன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த விழாவில் விருந்தினர்களாக கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், கூட்டுறவு அபிவிருத்தி பிரதியமைச்சர் ஆர் எச் உபாலி அமரசிங்க ஆகியோர் அழைக்கப்பட்டதோடு சிறப்பு விருந்தினராக வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தனுஜா முருகேசன் மற்றும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் ஆகியோர் அழைக்கப்பட்டிருந்தனர். எனினும் குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினர்களாக அழைக்கப்பட்டிருந்த கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர், கூட்டுறவு அபிவிருத்தி பிரதியமைச்சர் ஆர் எச் உபாலி சமரசிங்க ஆகியோர் கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் குறித்த நிகழ்வு வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் ம ம பட்ரிக் டிரஞ்சன் தலைமையில் நேற்று காலை ஒன்பது மணிக்கு சிறப்பாக ஆரம்பமானது. ஏனைய விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். இதன் இதன்போது விருந்தினர்களாக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் கலந்து கொண்டு சிறப்பித்ததோடு அழைக்கப்பட்ட ஏனைய விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது சம்பிரதாயபூர்வமாக புதிரெடுக்கும் நிகழ்வுகள் திருக்கேதீஸ்வரம் மாளிகை திடலில் இடம்பெற்றது. தொடர்ந்து விருந்தினர்கள் சம்பிரதாயபூர்வமாக திருக்கேதீஸ்வரர் ஆலயத்திற்கு அழைத்து வரப்பட்டதுடன் அங்கு விசேட நிகழ்வு தொடர்ந்து இடம்பெற்றது. மேலும் பொங்கலை சிறப்பிக்கும் வகையில் மன்னார் மாவட்ட கலை மன்றங்களுக்கான ஆற்றுகை பொருட்களும் விளையாட்டுக் கழகங்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் பொருட்களும் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இனவாதத்தை தூண்டுவதற்கு ஒருபோதும் இடமளிப்பதில்லை என தெரிவிக்கும் ஜனாதிபதியும் அரசாங்கமுமே இனவாத கருத்துக்களை பரப்பி வருகின்றன. அதனால் நாட்டுக்குள் மீண்டும் இனவாதத்தை தூண்ட வேண்டாம் என ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருணா தெரிவித்தார். ஜனாதிபதி வடக்குக்கு சென்று தெரிவித்திருந்த கருத்துக்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் தெரிவித்த கருத்து தொடர்பில் மக்கள் மத்தியில் சர்ச்சை நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் மீண்டும் இனவாதத்தை தூண்டாமல் நாங்கள் இளைஞர்களாக ஒன்றாக எழுந்திருக்க வேண்டும். தெற்கில் ஒரு விதமாகவும் வடக்குக்கு சென்று அதனை வேறு விதமாகவும் சொல்லி நாட்டு மக்களை ஏமாற்றுவதை தற்போதாவது நிறுத்த வேண்டும் என ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கின்றோம். வடக்குக்கு சென்று பாரியளவில் வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு அதனை தெற்கில் விமர்சிக்கின்றனர். அதே நேரம் தமிழ், சிங்கள, முஸ்லிம் என பார்க்காமல் நாங்கள் இளைஞர்களாக ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். இனவாதத்தை தூண்டுவதில்லை என அரசாங்கம் தெரிவித்து வருகின்ற போதும் ஜனாதிபதியும் அரசாங்கமுமே இனவாதத்தை தூண்டி வருகிறது. அதனால் மீண்டும் இனவாதத்தை தூண்ட வேண்டாம் என தயவாக கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் நமது நாட்டு பௌத்தர்கள் இந்த நாட்டில் இருக்கும் விகாரைகளுக்கு வழிபடச் சென்றாலும் அவர்கள் வைராக்கியத்துடன் செல்வதில்லை. ஜனாதிபதியே வைராக்கியத்துடன் செல்கிறார். வைராக்கியத்தை பரப்புவதும் ஜனாதிபதியும் அவரது சீடர்களுமாகும். நாங்கள் நாகதீபம், ஸ்ரீ மகாபோதி, களனி விகாரைக்கு செல்வது வழிபடுவதற்காகும். மாறாக வைராக்கியத்துடன் யாரும் செல்வதில்லை. வைராக்கியத்தை பரப்ப வேண்டும் என்றால் நாகதீபத்திற்கு செல்ல தேவையில்லை. கொழும்பிலிருந்து பரப்ப முடியும். ஜனாதிபதி ஆட்சிக்கு வரும் முன்னர் தெரிவித்த இதனையும் தற்போது செயற்படுத்துவதில்லை. தலதா மாளிகைக்கு செல்லும் போது ஊடகங்களை அழைத்துச் செல்வதில்லை என்றே தெரிவித்திருந்தார். ஊடகங்கள் இல்லாமலே நாங்கள் தலதா வழிபடுவதாக தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது அவ்வாறு இடம்பெறுகிறது. ஊடகங்களை அழைத்துக் கொண்டே மத வழிபாடுகளுக்கு செல்கிறார். ஹெலிகாப்டரில் செல்வதில்லை என தெரிவித்தார்கள். ஹெலிகாப்டர் இரண்டு எடுத்துச் செல்வது பாய்வதற்காக என அன்று கேட்டார்கள். ஆனால் இன்று ஹெலிகாப்டர்கள் இரண்டு எடுத்துச் செல்கிறார்கள். அதனால் இவர்கள் ஆட்சிக்கு வரும் முன்னர் தெரிவித்த இதனையும் செயற்படுத்துவதாக இல்லை என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர் என்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் லண்டன் பயணம் தொடர்பான வழக்கு தொடர்பான விசாரணை மன்றாடியார் நாயகம் விராஜ் தயாரத்னவின் நேரடி கண்காணிப்பின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க லண்டன் சென்றபோது அரச நிதியை முறையற்ற வகையில் பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தி தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு விசாரணையை இவ்வாறு விராஜ் தயாரத்னவின் பார்வைக்கு வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக லண்டனில் உள்ள வோல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்கு ரணில் விக்ரமசிங்க சென்றிருந்த போது பதினாறு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் அரச நிதியை முறையற்ற வகையில் பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சட்டம் அதிபர் இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளதாக வார இறுதி ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த வழக்கை மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் நெறிப்படுத்தி வருவதாகவும் ஊடகங்களில் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக லண்டன் சென்ற குற்றப்புலனாய்வு துறையின் விசாரணை அதிகாரிகளால் பெறப்பட்ட ஆவணங்கள் இதுவரை சட்டம் அதிபர் திணைக்களத்திற்கு சமர்ப்பிக்கப்படவில்லை எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. புதிய அரசியல் யாப்பில் தமிழ் மக்களுக்கு ஒத்துவரக்கூடிய ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்க தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபட்டு முன்வர வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் ஏ பி ஆர் எல் எஃப் கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியா விருந்தினர் விடுதியொன்றில் இன்று இடம்பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கலந்துரையாடலின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது இவர் இவ்வாறு தெரிவித்தார்.
பல்வேறுபட்ட விடயங்கள் சம தொடர்பாக இன்று ஆராய்ந்திருந்தோம். அதில் முக்கியமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வேலை திட்டங்கள் பற்றி ஆராயப்பட்டது. அதில் முக்கியமாக கட்சியை பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட அடிப்படையில், பிரதேச சபைகளினுடைய அடிப்படையில், வட்டார அடிப்படையில் கட்சியை பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்வது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வருகிற மாதம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய உள்ளூராட்சி உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட உறுப்பினர்கள், பிரதேச கிளை உறுப்பினர்கள் உள்ளடக்கிய ஒரு மகாநாடொன்றை கூட்டுவதாகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இறுதி வாக்கில் அந்த கூட்டத்தை நடாத்துவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இவை தவிர இன்னும் முக்கியமான சில விடயங்கள் பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம். அதில் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இலங்கை அரசாங்கம் காலத்தை பின்னெடுத்து செல்லாமல் முக்கியமாக மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்பது எங்களது ஏகோபித்த முடிவாக இருக்கிறது. ஏற்கனவே தமிழ் தரப்பிலிருந்து தமிழரசு கட்சி உட்பட ஏனைய கட்சிகளும் கூட மாகாண சபை தேர்தலை வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே அரசாங்கம் அந்த மாகாண சபை தேர்தலை பின்னிழுக்காமல், அவர்கள் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் ஒரு செலக்ட் கமிட்டி ஒரு ஒன்றை நிறுவி அதற்கான கால அவகாசத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் எம்மை பொறுத்தவரையில் பழைய முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும். அது ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களின் ஒரு ஒரு கோரிக்கையாக, தேவையாக இருக்கிறது என்பதை மீண்டும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இலங்கை அரசாங்கம் அதனை நிறைவேற்ற வேண்டும். இது தொடர்பாக நாங்கள் ஏனைய மலையகத்து தமிழ் கட்சிகள் அல்லது முஸ்லீம் கட்சிகள், மாகாண சபை தேர்தல் நடத்தக்கூடிய சிங்கள கட்சிகள் போன்றவையும் அதை வலியுறுத்தி நிற்பதன் காரணமாக அரசாங்கம் அதனை விரைந்து அதனை நடத்த வேண்டும் என்று என்ற ஒரு விடயத்தை பற்றியும் பேசியிருக்கின்றோம். அதுக்கான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றோம். அதே போல இலங்கை அரசாங்கம் ஒரு புதிய அரசியல் யாப்பை கொண்டு வருமாக இருந்தால் அந்த புதிய அரசியல் யாப்பில் தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வாக என்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட போகிறது என்பதை தமிழர் தரப்புடன் ஒன்று அவர்கள் பேச வேண்டும் என்பதும், இரண்டாவதாக தமிழர் தரப்பு அதற்கான ஒரு பொது முடிவுக்கு தமிழர் தரப்பு வர வேண்டும். அது டிடிஎன்ஏ, தமிழரசு கட்சி, என் என்ன தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்றவை. இது ஒரு பொது விடயம், தமிழ் மக்களினுடைய எதிர்காலம், தமிழ் மக்களுடைய நலன் சார்ந்த விடயம் என்ற அடிப்படையில் நாங்கள் ஒரு பொதுவான தமிழ் மக்களுக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்க வேண்டும். இதில் பல்வேறுபட்ட தீர்வு திட்டங்கள் ஏற்கனவே இருந்தாலும் கூட நாங்கள் அவற்றை ஒருமுகப்படுத்தி சரியான ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்க வேண்டும் என்று சொன்ன ஒரு தேவை வந்திருக்கிறது. ஆகவே அது தொடர்பாக ஒரு புதிய ஒரு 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 எல்லோரும் இணைந்து ஒரு ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்க வேண்டும் என்று சொன்ன ஒரு விடயம் பற்றியும் நாங்கள் பேசியிருக்கிறோம்.
ஆஹ் மூன்றாவதாக பயங்கரவாத தடை சட்டம் என்பது முற்று முழுதாக நீக்கப்பட வேண்டும். இப்பொழுது ஒரு புதிய வடிவத்தில் புதிய பாணியில் பழைய பயங்கரவாத தடை சட்டம் என்பது வந்திருப்பது மாத்திரமல்ல, அதில் இலங்கையில் இருக்கக்கூடிய புத்திஜீவிகள், ஆஹ் வல்லுநர்கள் எல்லோருமே அதனை ஆஹ் முற்றுமுழுதாக நிராகரித்திருக்கிறார்கள். சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பும் கூட அதனை நிராகரித்திருக்கிறது. அந்த ஆகவே அந்த வகையில் பயங்கரவாத தடை சட்டம் என்பது எமது ஸ்ரீலங்காவினுடைய சட்டத்தில் இருந்து அந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது நீக்கப்பட வேண்டும். இருக்கக்கூடிய சாதாரணமான குற்றங்களுக்காக இருக்கக்கூடிய குற்ற என்ன அந்த பொதுமா பொதுவ பொதுவான அந்த குற்ற சட்ட அதற்கான சட்ட மூலங்கள் இருப்பது, ஆகவே அவற்றை பாவிக்கலாம் என்றும் பயங்கரவாத தடை சட்டம் முற்றுமுழுதாக நீக்கப்பட வேண்டும் என்றும் பேசியிருக்கிறோம். அடுத்தது முக்கியமாக இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் ஜேவிபி என்பிபி அரசாங்கமானது இந்த பிரஜா சக்தி என்று சொன்ன பெயரில் ஒவ்வொரு கிராம சேவகர் டிவிஷனுக்கும் தனது கட்சியினுடைய ஒரு பிரதிநிதியை நியமிக்கிற ஒரு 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 நடவடிக்கையை பார்க்கின்றோம். ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவிலும் நாங்கள் பார்க்கிறோம், அங்கு கிராம சேவகர் இருக்கிறார், டெவலப்மெண்ட் ஆபீசர் இருக்கிறார், சமுர்த்தி ஆபீசர் இருக்கிறார். இவ்வளவு பேரும் இருக்கத்தக்கதாக நாங்கள் நான்காவது ஒரு ஆளாக பிரஜா சக்தியிலிருந்து அதுவும் ஒரு கட்சி சார்ந்தவரை நியமிக்கின்ற ஒரு நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிறது. அவர் யாருக்கு கட்டுப்பட்டவர் என்று சொன்ன கேள்வி எல்லாம் இருக்கின்றது. அவர் நேரடியாகவே ஒரு மாவட்ட பிரதேச சபை கோஆர்டினேட்டருக்குத்தான் அவர் கட்டுப்பட்டவர். அவர் வந்து பிரதேச செயலாளருக்கோ அல்லது வேறு யாருக்குமோ கட்டுப்பட்டவர் அல்ல. அவர் யாருக்கும் ஆன்சர் பண்ணக்கூடிய தேவை இல்லை. ஆகவே மொத்தத்தில் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் உண்மையாகவே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களை ஓரங்கட்டி, அங்கிருக்கக்கூடிய ஏனைய அரச உத்தியோகத்தர்களை ஓரங்கட்டி, பாராளுமன்ற உறுப்பினர்களை ஓரங்கட்டி, தாங்கள் நியமித்த ஒருவருக்கூடாக எல்லாவற்றையும் செய்கின்ற ஒரு ஒரு நடவடிக்கை அது மிக மோசமான ஜனநாயக உரிமைகளை மதிக்காத ஒரு ஒரு நடவடிக்கையாக நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே இந்த பிரஜா சக்தி அடிப்படையிலான நியமனங்கள் என்பது முற்றுமுழுதாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த இந்த அப்படி நியமிக்கப்படுபவர் என்ன தராதரங்களை கொண்டிருக்கிறார், அவரது கல்வி தகமை என்ன, ஏனைய தகமைகள் என்ன, எதுவுமே கிடையாது. ஆகவே வெறுமனே ஒரு கட்சியினுடைய பிரதிநிதி என்ற அடிப்படையில் இவ்வாறு செயற் செயற்படுவது என்பது ஒட்டுமொத்தமாக அந்த கிராம சேவர் மட்டங்களில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை உருவாக்கும். ஆகவே இவை எல்லாவற்றையும் மீறி ஒரு சட்டவிரோதமாக செய்கின்ற செயற்பாடு என்ற வகையில் அது முக்கியமாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு என்ற ஒரு விடயமும் எமது மத்தியில் இன்றைக்கு பேசப்பட்டது. அது மாத்திரமில்லாமல் தொடர்ந்தும் தமிழ் தரப்புக்கள் முக்கியமான விஷயங்களில் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும். குறிப்பாக ஒரு புதிய அரசியல் யாப்பொன்றை நாங்கள் உருவாக்குவதில் எல்லோருடைய ஒத்துழைப்பும் தேவை. நாங்கள் அந்த வகையில் தீர்மானகரமாக அந்த விடயத்தை பொறுத்தவரையில் எல்லோரும் ஒற்றுமைப்பட்டு செயற் செயற்படுவதற்கு முன்வர வேண்டும் என்பதையும் நாங்கள் இன்றைய எங்களது சந்திப்புகள் ஊடாக அந்த அழைப்பையும் விடுக்க விரும்புகின்றோம். நன்றி.
எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் ஒன்று இடம்பெற்றால் நீங்கள் தமிழரசு கட்சியோடு இணைந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா?
நாங்கள் தமிழரசு கட்சியுடன் இதுவரை ஒரே ஒரு சந்திப்பை மாத்திரம்தான் நாங்கள் நடாத்தி இருக்கின்றோம். அடுத்த சந்திப்பு வருகிற இருபதாம் தேதி அடுத்த சந்திப்பு என்பது இருக்கின்றது. இன்று நாங்கள் எமது கட்சிக்குள், அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள் தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உள்ளடங்கிய அல்லது ஏனைய தமிழ் தரப்புகளும் உள்ளே வந்து சேரக்கூடிய வகையில் ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கான ஒரு குழு ஒன்றை நாங்கள் நியமித்திருக்கின்றோம். ஆகவே அந்த குழு அதற்கான ஒரு அறிக்கையை எங்களுக்கு அடுத்த ஒரு சில வாரங்களுக்குள் அந்த அறிக்கையை சமர்ப்பிப்பார்கள். அந்த அறிக்கையின் அடிப்படையில் நாங்கள் தமிழரசு கட்சியுடனும் சரி ஏனையோருடனும் பேசுவோம். அந்த அறிக்கையின் பிரகாரம் அதில் ஒரு சில மாற்றங்கள் வரலாம். ஒரு ஒரு கட்டமைப்பு ரீதியாக செயற்படுவதற்கு முன்வருகின்ற பட்சத்தில் அது தொடர்பாக நாங்கள் அவர்களுடன் பேசி அந்த முடிவுகளுக்கு வர முடியும். அவை நாங்கள் இன்று நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னை பொறுத்தவரையில் பொது விடயங்களில் நாங்கள் இப்பொழுது ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும். முக்கியமாக தமிழ் மக்களை பாதிக்கக்கூடிய பல விடயங்கள் இருக்கிறது. பிரஜா சக்தியாக இருக்கலாம், பயங்கரவாத தடைச்சட்டமாக இருக்கலாம், ஒரு தமிழ் மக்களுக்கான ஒரு பொது தீர்வு திட்டமாக இருக்கலாம். இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு கட்சி சார்பற்ற ஒரு முக்கியமான பொது விடயங்கள். ஆகவே அந்த விடயங்களில் நாங்கள் சேர்ந்து ஒத்துழைத்து நடப்பதற்கு எங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது. ஆனால் ஒரு அது ஒரு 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 தேர்தல் என்று சொல்லி ஒன்று வருகிறது, அந்த அடிப்படையில் இதுவரை நாங்கள் பேசவில்லை. அது அப்ப அவ்வாறான ஒரு விஷயம் வருமாக இருந்தால் அதற்கான ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேணும். அதற்கு அவர்கள் ஒத்து வருவார்களாக இருந்தால் நாங்கள் அதை பற்றி பின்னர் பேசுவோம்.
புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது?
இன்றைக்கு நாங்கள் அந்த விடயம் பற்றியும் நாங்கள் இன்று பேசியிருக்கின்றோம். முக்கியமாக ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்ட ஆறாம் வகுப்பு புதிய சீர்திருத்தங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு ஒத்தி போட்டிருக்கக்கூடியது என்பது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். என்று சொல்லி சொன்னால் ஆசிரியர்கள் உட்பட பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இந்த விஷயத்தில் இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் பார்த்தோமாக இருந்தால் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பாடசாலைகளில் ஒரு சிமார்ட் வகுப்பறைகள் என்பது சிங்கள பக்கத்திலேயோ தமிழ் பக்கத்திலேயோ தேவையான அளவுக்கு கிடையாது. இன்னும் குறிப்பாக சொல்லுவது என்று சொன்னால் இப்ப வடக்கு மாகாணத்தில் சில சிமார்ட் வகுப்பறைகள் இருப்பதாக இருந்தால் அது புலம்பெயர் மக்களுடைய உதவிகளுடன் உருவாக்கப்பட்டதை தவிர அரசாங்கம் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை. ஆகவே அப்படியான ஒரு சூழ்நிலையில் ஆஹ் நாங்கள் எங்களுடைய சிந்தனை ஒரு ஒரு சிமார்ட் வகுப்பறையை முன்வைத்து எதிர்காலத்து என்னன்னு சொல்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துவக்கம் ஏனைய பல்வேறுபட்ட விஷயங்களை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புவது சரியானது. ஆனால் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டதா என்று சொன்னால் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. குறைந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்பாக தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதனை அதுக்கு பிறகு கொண்டு வருவது என்பது ஒன்று சரியாக இருக்கும் என்பது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், இலங்கை அது சிங்கள மக்களோ தமிழ் மக்களோ முஸ்லிம் மக்களோ எங்களுக்கு என்று சொல்லி கலாச்சாரம் பண்பாடுகள் என்பது இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஆறாம் வகுப்பில் பாலின கல்வியை நாங்கள் உட்புகுத்துறோம் என்று சொன்ன அடிப்படையில் அந்த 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 குழந்தைகளுக்குள் ஏனைய விடயங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய சேர்க்க வேண்டிய அவசியம். அது மேலத்தைய நாடுகளுக்கு சில சமயம் அந்த பண்பாடுகள் சரியாக இருக்கலாம். எங்களை மாதிரியான கீழத்தைய நாடுகளுக்கு அல்லது எங்களுடைய பண்பாடுகளுக்கு அது ஒத்துவராத ஒரு விடயமாக இருக்கலாம். ஆகவே அந்த வகையில் அந்த விடயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை நாங்களும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்கின்றோம். ஆகவே அதுகள் தவிர்க்கப்படுவது மாத்திரமில்லை, ஆனால் இங்கு சில முக்கியமான விஷயங்கள் விடுபட்டிருப்பதாக நமது இன்றைய கூட்டத்தில் பேசப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இலங்கை வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, சிங்கள பகுதிகளிலும் பல்வேறுபட்ட பாடசாலைகள் மூடப்படுகிறது. அது உங்களுக்கு பிரைமரி ஸ்கூல்ஸ் முக்கியமாக குழந்தைகள் இல்லை என்று சொல்லி பாடசாலைகள் மூடப்படுகின்றது. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் என்பது அது இப்பொழுது என்னத்துக்கு பாவிக்கப்படுகிறது என்றால், கிராமத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நகரத்தை நோக்கி நகர்த்துவதற்குத்தான் இந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பாவிக்க அந்த கட் ஆஃப் பாயிண்ட் கொண்ட போட்டு இவ்வளத்துக்கு மார்க்ஸ் எடுத்தாக்கள் நகரத்திலே உள்ள நல்ல பாடசாலைக்கு போகலாம் என்ற ஒரு விடயம் கொண்டு வரப்படுகிறது. இதனால் என்ன நடைபெறுகிறது என்றால், கிராமத்து பாடசாலைகள் ஆயிரம் எண்ணூறு ஆயிரம் பிள்ளைகள் படிக்கக்கூடிய பாடசாலைகளில் இருநூறு முன்னூறு பிள்ளைகளுக்கு குறைவாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. நகரத்து பாடசாலைகள் ஆயிரம் இரண்டாயிரம் பிள்ளைகளாக அதிகரித்து கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இந்த விஷயங்கள் முதல் மாற்றப்பட வேண்டும். தேவை அந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் என்பது அதனால் என்ன பிரயோசனம் என்றால், நீங்கள் உண்மையாகவே நகரத்தை நோக்கி பிள்ளைகளை நகர்த்தி கிராமத்து பாடசாலைகளை மூடுகின்ற ஒரு போக்கை மாத்திரம்தான் நாங்கள் பார்க்கிறோம். இல்ல வேற நீங்கள் அதுல கூடுதலான புள்ளிகள் எடுத்த மாணவர்களுக்கு ஏதாவது பிரத்யேகமான ஏதாவது உதவிகள் செய்வீங்கன்னு சொன்னா எதுவும் கிடையாது. ஆகவே இப்படியான விஷயங்களை இந்த இதை ஆராயாமல் அவற்றை ஓரம் தள்ளி வைத்து விட்டு நீங்கள் புதிய கல்வி திட்டம் என்று சொல்லி கொண்டு வந்து அதிலும் ஆஹ் பண்பாடுகளுக்கு ஏற்காத சில விஷயங்களை புகுத்துவது என்பதும் போல தேவையான ஆஹ் முன் நடவடிக்கைகள், நீங்க புதிய கல்வி திட்டத்தை கொண்டு செல்வதற்கான புதிய அந்த திட்டங்களை நீங்கள் உருவாக்கவில்லை என்பதும் ஒரு குற்றச்சாட்டாக சிங்கள தரப்பில் இருந்து கூட ஆசிரியர்கள் அதனை பற்றி சொல்லுகிறார்கள். ஆகவே அந்த விஷயங்கள் அனைத்தும் சீரமைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
ஜாஃப்னா
அவர்கள் கணக்காய்வாளர் தெரிவின் போது இராணுவ அதிகாரிக்கு சார்பாக செயல்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
அது உண்மையாகவே ஒரு தவறான நடவடிக்கை. மிக ஆரம்பத்திலிருந்து அவர் சிறிய கட்சிகள், சிறுபான்மை கட்சிகள் சார்பான ஒரு அங்கத்தவராக அந்த கான்ஸ்டிடியூஷனல் கவுன்சிலில் இருக்கின்றார். ஆகவே சிறிய கட்சிகள், சிறுபான்மை கட்சிகளினுடைய நிலவரங்கள் என்ன என்பதை அறிந்து கொண்டு அவர் அந்த இடங்களில் தீர்மானங்களோ முடிவுகளை எடுக்க வேண்டும். ஆனால் அவரை பொறுத்தவரையில் அவர் தனியாக தானாக சில தீர்மானங்களை நிறைவேற்றுகிறார். அது எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய சிறிய கட்சிகளோ சிறுபான்மை கட்சிகளுக்கு விரோதமான முடிவுகளாக அது இருக்கிறது. அது பாராளுமன்றத்தில் நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டது. அவருடைய கட்சி அதனை விமர்சனத்துக்கு உள்ளாக்கியது. அவரை அந்த பொறுப்பிலிருந்து ரிசைன் பண்ணும்படி அவரது கட்சி அவருக்கு ஆலோசனை சொல்லி இருக்கிறது. ஆகவே அந்த வகையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவரது அந்த நடவடிக்கையில் வெறுமனே கணக்காளர் நாயகத்தை நியமிப்பது மாத்திரமல்ல, அதற்கு முன்னர் வந்த சில நியமனங்களில் கூட அவர் அவ்வாறு நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே அவர் ஏன் அவ்வாறு நடந்து கொள்கின்றார்? ஏற்கனவே ஆளுந்தரப்பு ஆளுந்த பிரதானத்துக்கு பிரதமர் இருக்கிறார், சபாநாயகர் இருக்கிறார், எதிர்கட்சி தலைவர் இருக்கிறார், பிரதமருடைய அங்கத்தவர் இன்னொருவர் இருக்கிறார், ஒரு பொது இடத்திலிருந்து ரெண்டு பேரும் மூன்று, மொத்தமாக பத்தோ பதினோரு பேர் அதில் இருக்கிறார்கள். ஆகவே இந்த வகையில் சிறிய கட்சிகள், சிறுபான்மை கட்சிகளின் உள்ள கிடக்கையை பிரதிபலித்து பலிக்க பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஆளாகத்தான் இவர் இருக்க வேண்டும். அவர் அவ்வாறு கடந்த காலத்தில் நடக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு அவர் மேல் சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த வகையில் அவரது கட்சியும் அவருக்கு ஒரு ஆலோசனையை வழங்கி இருக்கிறது. ஆகவே நான் நம்புகின்றேன், ஒரு அவர் ஒரு தமிழ் தேசிய இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர் என்று சொன்ன அடிப்படையில், தமிழ் தேசிய இனத்துக்கு அவர் குரல் கொடுக்கிறவர் என்ற அடிப்படையில் அவர் தான் செய்த நடவடிக்கைகள் சரியா என்பதை அவர் தான் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதனை அவர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அவருடைய கட்சி சொன்ன ஆலோசனையை கேட்பதும் கேட்காதும் அவருடைய விருப்பம்.